பிரதமர் மோடி மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது என்று பாஜக மூத்த தலைவர் சுப்பிரமணிய சுவாமி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக மதுரையில் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை mahayudham மேடை பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
இந்தியா பொறுத்த பாஜக வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு சார்? All over India.
பாஜகவுக்கு தனிப்பட்ட மெஜாரிட்டி இந்தியாவில் கிடைக்கும். ஆனால் மோடி
எதனால வரக்கூடாது சார்? எதனால வரக்கூடாது சார்?
ரெண்டு வாட்டி ஆயிடுது. ஒன்றும் எது செய்யணும் செய்யல. சைனா வந்து ஒரு 4000 ஸ்கொயர் கிலோமீட்டர்ஸ் வந்து நம்ம நாட்டில் பூந்து அடுத்துட்டு இருக்கா. அதை பற்றி ஒன்றும் பண்ணல. எது அவர் பொருளாதார அமைப்புலையும் ஒன்றுமே நடக்கலை. அப்புறம் விளம்பரத்தில் என்ன கண்ணாமண்ணா சொல்கிறாரு, இது பண்ணிட்டோம் அது பண்ணிட்டோன்னு. ஆனால் நான் வந்து பேராசிரியர் இருந்திருக்கேனோ, அதனால பொருளாதார ஒரு அமைப்பு மோசமான சூழ்நிலை இருக்குது.
சார்
நம்ம சைனாவோட ப்ராப்ளம் இருக்குது. சின்ன சின்ன தீபம் மால்டீவ்ஸ் மாதிரி அவன் நம்மளை வெளியில் எடுத்து விட்டாலே நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? ஒன்றும் பண்ணல.
சார், இப்ப மோடி பிரதமரா வரக்கூடாதுன்னா வேற யாரு பிரதமரா வரணும்?
அது எல்லாம் அது வந்து பழைய கேள்வி. எல்லாரும் சொல்லுவாங்க, ஜவஹர்லால் நேருக்கு அப்புறம் யார் வருவா, இவன் தான் இருக்கா, யார் வருவா, எதுக்காக கவலைப்படுற, யாராவது வருவா.